இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு 15 ஆண்டுகள் என் மனைவியோடு நான் இணைவது மிக மிக குறைவாகிவிட்டது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் பரிசுத்தமாக இருக்கணும், நம்ம இணையக்கூடாது என்று ஒரு என் மனதில் பிசாசு போட்டு விட்டான். பல முறை எனக்கும் அவர்கள் முன்னாடி இருந்த மனைவிக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை அதனாலே வரும். அவர்கள் பல முறை என்னை சபித்திருக்கிறாங்க. உன்னிடத்துல நான் உன்னை திருமணம் செய்து கொண்டது இந்த ஒரு உறவு கூட எனக்கு இல்லையே, அப்ப நான் எதுக்கு உன்னோட வாழணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் பல முறை தங்களை சபித்துக் கொண்டார்கள். 2015ஆம் ஆண்டு தான் உண்மையாகவே நான் மனைவிக்கு துரோகம் செய்திருக்கிறேன் என்பதை நான் அறிந்து கொண்டேன் இன்னர் ஹீலிங் என்ற ஒரு செமினார் மூலமாக. மனைவியோடு இணைவது தவறு அல்ல, அது புனிதமானது, அது தெய்வீகமானது, தேவன் தந்த ஒரு உடன்படிக்கை. அதை நான் தவறாக புரிந்து கொண்டு அவர்களை நிகாரித்தேன். அந்த உடல் உறவுக்காக அவர்களுக்கு வேண்டிய அந்த சுகத்தை நான் வெறுத்தேன். அது பெரிய பாவம் என்பது பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். இப்போதெல்லாம் பல பேருக்கு நான் அந்த திருமணத்தை குறித்து கவுன்சிலிங் தருகிறேன். கடந்த நாட்களில் பெங்களூர் பட்டணத்தில் என் அன்பு சகோதரன் விஜய், அவர் திருமணமாகி 3 மாதங்கள் தான் ஆனது. சின்ன பிரச்சனைக்காக மகன் அந்த விஜய், என் அன்பு சகோதரன், அவனுக்குள்ள கோபம் வந்து அண்ணா நான் டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லி போன் செய்தான். நான் உடனே அவனை கடிந்து கொண்டேன், அவனை அதட்டினேன். இங்கிருந்து நான் நார்த் இந்தியாவிலிருந்து நாக்பூர்ல இருந்து சென்று அவனுக்கு கவுன்சிலிங் கொடுத்து வந்த பிறகு இன்றைக்கு அவர்கள் இருவரும் மிக சந்தோஷமாக வாழ்கிறார்கள். ஹல்லேலூயா. அவசரத்துக்காக திருமணம் செய்து கொள்வது, அதுக்கு பிறகு டைவர்ஸ், இதெல்லாம் தவறு. கிறிஸ்துவுக்குள்ள தவறான உபதேசம். திருமணம் நடக்கும் பொழுது ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். இது பெரிய பெரிய ஊழியர்களே செய்கிறார். பெரிய தவறு. நான் நேராக சொல்லுகிறேன், பெரிய பெரிய ஊழியர்கள் திருமணத்துல கணவன் அவர்கள் இருவருக்கும் என்ன உடன்படிக்கை செய்கிறார்கள்? நீ கஷ்டத்திலையும் துக்கத்திலும் நோயிலையும் வியாதியிலும் பங்கெடுப்பியா என்று அறிக்கை செய்ய வைக்கிறார்கள். இது தவறு, வேதத்துக்கு எதிரானது. எனக்கு ஆவியானவர் ஆதியாகமம் 1:27 காண்பித்து சொன்னார், நான் என்ன ஆதாமை எப்படி படைத்தேன், அவர்கள் எப்படி ஆசீர்வாதித்தேன் என்பதை நீ பார். இவர்கள் எனக்கு எதிராக அறிக்கை செய்து வைக்கிறார்கள். திருமணத்துல பிசாசனனும் பொய்யான அறிக்கை பண்ண வைக்கிறான் ஊழியர்களை வைத்துக் கொண்டு. ஆதியாகமம் 1:27 தேவன் என்ன சொல்லி ஆதாமை படைத்தார்? தம்முடைய சாயலாக படைத்து அவனை ஆசீர்வாதித்து பலுகி பெருகி இந்த பூமி ஆண்டுகொள், காத்துக்கொள், பண்படுத்திக் கொள் என்று சொல்லி ஆசீர்வாதித்தார். அதை விட்டுவிட்டு இப்பொழுது என்ன செய்கிறார்கள்? திருமணத்துல நீ கஷ்டத்திலையும் துக்கத்திலையும் நோயிலையும் வியாதியிலையும் பங்கெடுக்க வேண்டும், எடுப்பாயா என்று சொல்லி அறிக்கை பண்ண வைக்கிறார்கள். இது தவறான உபதேசம், இது கள்ள உபதேசம். இதை நான் கடிந்து கொள்கிறேன். ஏசாயா 53 என்ன சொல்கிறார்? நம்முடைய துக்கங்களை சுமந்து கொண்டார், நம் நோய்களை சுமந்து கொண்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினி அவர் மேல் சுமந்தது. அப்ப துக்கங்கள் நாம் ஏன் சுமக்க வேண்டும்? நோய்களை நாம் ஏன் சுமக்க வேண்டும்? கஷ்டத்தை நாம் ஏன் சுமக்க வேண்டும்? அதுக்காக தான் இயேசு சிலுவையில மரித்தார். சாபத்திற்காக இயேசு சிலுவையில மரித்தார். நோய்களுக்காக இயேசு சிலுவையில மரித்தார். வியாதிகளுக்காக இயேசு சிலுவையில மரித்தார். நம்முடைய பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து மரித்து கிடந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட தேவன் உயிர் பிரித்து உன்னதங்களில் அமரச் செய்தார்.
மீண்டும் நாம் ஏன் வியாதியை அங்கீகரிக்க வேண்டும், நோயை அங்கீகரிக்க வேண்டும், தரித்திரத்தை அங்கீகரிக்க வேண்டும், வறுமையை ஏன் அங்கீகரிக்க வேண்டும், கஷ்டத்தை ஏன் அங்கீகரிக்க வேண்டும்? இது தவறான உபதேசம். 2 கொரிந்தியர் 8:9 என்ன சொல்கிறது? அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் தரித்திரனானாரே, நாம் ஐஸ்வர்யங்கள் ஆகும்படிக்கு அவர் தரித்திரனானார். யார்? இயேசு கிறிஸ்து. அப்ப தரித்திரத்தையும் அறிக்கை பண்ண வைக்கிறாங்க, கஷ்டத்தையும் அறிக்கை பண்ண வைக்கிறாங்க, நோயையும் அறிக்கை பண்ண வைக்கிறாங்க, வியாதிகளையும் அறிக்கை பண்ண வச்சு பங்கெடுங்க, இதுல எல்லாம் பங்கெடுப்பாயா? என்ன பிரசங்கம், என்ன அறிக்கை பண்ண வைக்கிறீங்க திருமணத்துல? இதெல்லாம் ராங் டீச்சிங். இது பிசாசுக்குரியது, தேவனுக்குரியது அல்ல. தேவன் ஆதாம படைத்தது எப்படி என்று படிங்க. பெரிய பெரிய ஊழியர்களே படிங்கள். இது ஆதியாகமம் 1:27, 28 படிங்க. அங்க தேவன் ஆதாமையும் ஏவாளையும் படைத்து என்ன சொல்லி ஆசீர்வாதித்தார்? அதுதான் திருமணத்தில் ஆசீர்வாதிக்க வேண்டும். அதை விட்டு விட்டு நீ நோயில பங்கெடுப்பாயா, வியாதியில பங்கெடுப்பாயா, கஷ்டத்துல பங்கெடுப்பாயா, துக்கத்துல பங்கெடுப்பாயா, எங்கிருந்து கற்றுக்கொண்டு வந்தீர்கள்? இதெல்லாம் தவறான உபதேசம். இது பிசாசுக்குரிய உபதேசம். நமக்கு தேவை நியாயப்பிரமாணம் அல்ல. ஆதியாகமத்தில் என்ன தேவன் சொல்லியிருக்கிறாரோ 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் அதை நாம் பார்க்க வேண்டும். அதில் இருந்து தான் நாம் ஊழியத்தை ஆரம்பிக்க வேண்டும். அதிலிருந்து தான் நம் ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும். 3ஆம் அதிகாரத்தில் ஆதாம் விழுந்து போனதை நாம் காட்டக்கூடாது, விழுந்து போன மனுஷனை காட்டக்கூடாது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து அவர் நமக்கு என்ன கொடுத்து இருக்கிறாரோ அதை நாம் போதிக்க வேண்டும். எதை மீட்டு கொடுத்தாரோ அதை நாம் ஜனங்களுக்கு போதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஜனங்கள் விடுதலை அடைவார்கள், சுகம் அடைவார்கள், சமாதானமாய் இருப்பார்கள். திருமணத்திலே பிசாசனன் பொய்யான அறிக்கை பண்ண வச்சு அவர்கள் வாழ்க்கையிலே கஷ்டங்களையும் துன்பங்களையும் வரவைத்து விவாகரத்தை கொண்டு வருகிறான் பிசாசு. தயவு செய்து இப்படிப்பட்ட திருமணம் நடத்தி வைக்கிற ஊழியர்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். இது கர்த்தருக்கு எதிரான அறிக்கை பண்ண வைக்கிறீர்கள். கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக நான் சொல்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் அது உங்கள் விருப்பம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு 2017ஆம் ஆண்டு இந்த அறிக்கை பண்ண வைக்கும் போது, ஒரு திருமணத்துக்கு நான் சென்றிருக்கும் பொழுது நான் பின்னாடி சீட்டில் அமர்ந்து கொண்டிருந்தேன். இதை தவறாக அறிக்கை பண்ண வைக்கிறார். நான் அப்படி செய்யவில்லை. நான் தேவ ஆதியிலே ஆதியாகமம் 1:27 நான் எப்படி ஆதாமை ஆசீர்வாதித்தேன் என்பதை இவர்களுக்கு போய் சொல். அந்த திருமணம் நடந்து 2 மாதத்துல டைவர்ஸ் ஆயிடுச்சு. தெய்வ பிள்ளைகளே, இனி உங்க திருமணம் இப்படிப்பட்டதாக இருக்கக்கூடாது. கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் வியாதியிலும் வேதனையிலும் துக்கத்திலையும் பங்கெடுப்பாயா என்று அறிக்கை செய்கிற அந்த அறிக்கையை நிகாரியுங்கள். எல்லா கஷ்டத்தையும் எல்லா துக்கத்தையும் எல்லா நோயும் வியாதியும் சாபத்தையும் பாவத்தையும் எல்லாம் சிலுவையிலே நமக்காக இயேசு செய்து முடித்து விட்டார். நமக்கு விடுதலை தந்து விட்டார். இனி நாம் மீண்டும் அந்த சாபத்துக்குள்ள போக வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நோயை சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வியாதியை சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. துக்கங்களை சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாவற்றையும் சுமந்து விட்டார் இயேசு கிறிஸ்து. மீண்டும் நாம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்துக்குள்ளே அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே நாம் கடந்து போக வேண்டும். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஆதாம் எழுந்து போனதை தான் நமக்கு மீட்டெடுக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து அந்த ஆதாம் செய்த பாவத்திற்காக அவர் அந்த மனிதன் மீது, ஆதாம் மீதமாய் வந்த அந்த மனித குலத்தின் மீது வந்த அந்த பாவத்தை சிலுவையிலே அவர் சுமந்து கொண்டு மனித குலத்திற்கு ஒரு மீட்பை கொடுத்திருக்கிறார். அந்த மீட்பு தான், ரட்சிப்பு தான் இன்றைக்கு நற்செய்தி என்று சொல்லப்படுகிறது. அதுதான் ஆதியாகமம் 1 2ஆம் அதிகாரம். அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளதான் நாம் கடந்து போக வேண்டும். எங்கே விழுந்தாரோ அதே இடத்துல மீண்டும் எழுந்திருக்க வேண்டும். அப்ப ஆதாம் எங்கே விழுந்தாரோ அதே இடத்துல மனிதனை கொண்டு போய் நிறுத்துவது தான் தேவனுடைய திட்டம். சரி, எல்லாம் போகட்டும். இப்போது ஆதாம் ஏவாளை ஏன் ஏதேன் தோட்டத்தில் இருந்து துரத்தி விட்டார் என்றால், அவர்கள் இருவரும் பாவம் செய்த பிறகு ஒருவருக்கொருவர் குற்றப்படுத்தி கொண்டார்களே தவிர தேவனிடத்துல மன்னிப்பு கேட்கவில்லை. பாருங்க, அதுக்கு பிறகு அதற்கு ஆதாம் 12ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவனீர் தந்த ஸ்திரியானவள் அவ்விருட்சத்தின் கனி எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். முதல்ல குற்றச்சாட்டு யார் மீது? தேவநீர் தந்த ஸ்திரியானவள், தேவன் மீது குற்றம். இரண்டாவது யார் மீது? மனைவி மீது. அப்ப தேவன் அதுக்கு பிறகு 13வது வசனத்தை பார்ப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரியை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரியானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன். பாருங்க, இங்க தன்னுடைய பாவத்தை ஏவாள் ஒற்றுக்கொள்ளாமல் சர்ப்பத்தின் மீது பழி சுமத்துகிறார்கள். சர்ப்பத்திற்கு இடம் கொடுத்தது யாரு? அதுக்கு செவி கொடுத்தது யாரு? ஏவாள் தானே. அப்ப ஏவாள் செய்த பாவத்தை ஏவாள் ஒத்துக்கொள்ளாமல் சர்ப்பத்தின் மீது பழி சுமத்துகிறார்கள். யார் மீது யாரும் பழி சுமத்தக்கூடாது. இன்றைக்கு அநேக குடும்பத்துல உன்னாலதான் நான் கெட்டேன், உன்னாலதான் நான் கெட்டேன், உன்னாலதான் என் பையன் கெட்டான், என் பொண்ணு கெட்டான்னு சொல்லவே கூடாது. மற்றவர்கள் மீது பழி சுமத்தக்கூடாது. அப்படி நீங்கள் அப்படி ஒருவருக்கு ஒருவர் பழியை சுமத்துவீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில பிசாசு கிரியை செய்கிறான் என்பது அர்த்தம். குற்றம் சாட்டுவது பிசாசனுடைய வேலை, குறை சொல்வது பிசாசனுடைய வேலை. அங்கே அதை தான் அவர்கள் செய்தார்கள். தேவன் மீது குற்றம் சாட்டினான் ஆதாம், மனைவி மீது குற்றம் சாட்டினான் இரண்டாவது. ஏவாள் என்ன செய்தாள்? சர்ப்பத்தின் மீது குற்றம் சாட்டினான். தன்னுடைய பாவங்களை இருவரும் ஒத்துக்கொள்ளவில்லை. அதே தாவீது பாவம் செய்தார், உண்மைதான். பெத்சபேலின் இடத்துல பாவம் செய்த பிறகு அவர் அறியாமல் இருந்தார். நாத்தான்வேல் என்ற தீர்க்கதரிசி வந்து தன்னுடைய பாவத்தை வெளிப்படுத்தின போது தாவீது நேராக கர்த்தருடைய சமூகத்துல போய் விழுந்தார், மன்னிப்பு கேட்டார். அதுதான் சங்கீதம் 51. அவர் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மீண்டும் அதே சிங்காசனத்துல தேவன் வைத்தாரே, அவர் ராஜபாரத்திலிருந்து அவரை நீக்கவில்லையே, ஏன்? அதற்கு காரணம் தாவீது பாவத்தை ஒத்துக்கொண்டார், மன்னிப்பை கேட்டார். இங்கு ஆதாம் ஏவாளும் பாவத்தை ஒத்துக்கொள்ளவில்லை, மன்னிப்பு கேட்கவில்லை, குற்றம் சாட்டினார்கள். ஆனபடினால் தான் தேவன் அவர்கள் இருவரையும் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தி விட்டார். அதே போலதான் இந்த கடைசி காலத்துல யாரெல்லாம் நீங்கள் மற்றவர்களை மன்னிக்கலையோ அவர்கள் எல்லோரும் கிறிஸ்துவனுடைய வருகையில கைவிடப்படுவீர்கள். கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் வருகையில கைவிடப்பட போகிறார்கள். காரணம் என்ன என்றால் மற்றவர்களை மன்னிக்காமல் இருப்பதினாலே. தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதனை மன்னிக்காம இருப்பதினால்தான் கைவிடப்படுகிறார்கள். சிலுவையில இயேசு கிறிஸ்து முதல் வார்த்தையே, பிதாவே இவர்கள் செய்வது இன்னாது என்று அறியாமல் இருக்கிறார்களே, இவர்களை மன்னியும். முதல் வார்த்தையை மன்னிப்பு தான். அடுத்தது ஸ்டீபன் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்துல அவனை யூதர்கள் எல்லோரும் கல் எறிந்து கொள்கிறார்கள். அவர் உயிர் போகும் வேளையில முழங்கால் படியிட்டு, பிதாவே இந்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று மன்றாடி ஜெபித்தார். இன்றைக்கு எப்படி இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் அப்படிப்பட்ட சுபாவத்தில், அப்படிப்பட்ட எண்ணத்தில், அப்படிப்பட்ட அன்பில் இருக்கிறீர்களா? நீங்களே உங்களையே சோதித்து பாருங்க. உங்களுக்கு எதிராக பேசுகிறவர்களோடு, உங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களோடு அன்பு கூறுகிறீர்களா? அவர்களை மன்னிக்கிறீர்களா? மன்னிப்பதினால் தான் பரலோகத்துக்கு செல்ல முடியும். மன்னிப்பு எப்படி வரும்? அன்பு இருந்தாதான் வரும். அன்பு இல்லைன்னா மன்னிப்பு வராது. அன்பு தான் சகல பாவத்தை மூடும். அப்ப அன்பு தான் கடைசியாக உங்க வாழ்க்கையில இருக்கணும். இயேசுவின் வருகையில அன்பையே நீங்க அன்பினால நிரப்பப்பட்டு இருக்கணும். அப்பதான் நீங்க மற்றவர்களை மன்னிக்க முடியும், தேவன் சொன்னதை செய்ய முடியும். அன்பு இல்லாவிட்டால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கை கொள்ள முடியாது, அதன்படி நடக்க முடியாது, அதன்படி தேவனை ஆராதிக்க முடியாது, வேதத்தை படிக்க முடியாது, சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அன்பு தான் சகல பாவத்தையும் சகல அசுத்தத்தையும் சகல அநீதியும் நம்மை விட்டு விலக்கக்கூடியது அன்பு தான். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. அப்போ மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்துல சொல்கிறார், கடைசி நாட்கள் அன்பு தணிந்து போகும். ரோமர் 13:8 சொல்கிறது, அன்பு என்ற கடன் அல்லாமல் மற்ற எந்த விதத்திலும் கடன் படாதிருங்கள் என்று பவுல் சொல்கிறார். கிறிஸ்துவின் வருகையில நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமா? இந்த செய்தியை அது உங்களுக்காக தான். இப்பொழுது நீங்கள் மனம் திரும்பி மற்றவர்களை மன்னிக்கவும் நேசிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற வரை நாம் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், மற்றவர்களை சத்துருக்களை நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்துவனுடைய உபதேசம். ஹல்லேலூயா. சுயநலத்துக்காக, சுய லாபத்துக்காக, தங்கள் இஷ்டத்தை போல வாழ்வதற்காக திருமணம் செய்த பிறகு விவாகரத்து வாங்குகிறவர்கள் அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளும் அல்ல, கர்த்தர் அவர்களை நேசிப்பதும் அல்ல. எச்சரிக்கையா இருங்கள், ஜாக்கிரதை. பிசாசானவன் இந்த கடைசி நாட்கள்ல அநேக குடும்பங்கள்ல பிரிப்பான், விவாகரத்தை கொண்டு வருவான். ஏனென்றால் விவாகரத்தை கொண்டு வந்த பிறகு அவர்கள் இருவருமே மற்றவர்களோடு திருமணம் செய்வார்களாம். திருமணம் செய்யும் போது அது விபச்சாரத்திற்கு கீழே வருகிறது. அதனால பிசாசு இப்படிப்பட்ட தவறான காரியங்களை அநேக குடும்பத்துல தேவ பிள்ளைகளுக்குள்ளே கிரி செய்கிறான். புருஷன் எடுக்க வேண்டிய அதிகாரத்தை மனைவி எடுத்துக்கொள்கிறார், மனைவி எடுக்க வேண்டிய அதிகாரத்தை புருஷன் எடுத்துக்கொள்கிறான். மனைவி ஸ்தானத்துல புருஷன் இருக்கிறான், புருஷன் ஸ்தானத்துல மனைவி இருக்கிறான். பிள்ளைகள் இருக்க வேண்டிய ஸ்தானத்துல தாய் தகப்பனார் இருக்கிறார்கள், தாய் தகப்பனார் இருக்க வேண்டிய ஸ்தானத்துல பிள்ளைகள் இருக்கிறார்கள். காலம் மாறிவிட்டது, எச்சரிக்கையா இருங்க. பிள்ளைகள் இருக்க வேண்டிய இடத்துல பிள்ளைகள் தான் இருக்க வேண்டும். தாய் தகப்பன் இருக்கிற ஸ்தானத்துல தாய் தகப்பன் தான் இருக்கணும். மனைவி இருக்க வேண்டிய இடத்துல மனைவி தான் அப்படியே தான் இருக்க வேண்டும். புருஷன் என்ற ஸ்தானத்துல இருக்கிற புருஷனா இருக்க வேண்டும். மனைவி ஸ்தானத்துல போய் இருக்கக்கூடாது. அதே போல மனைவியானவள் புருஷன் மீது எவ்விதத்திலும் எந்த விஷயத்திலும் புருஷன் மீது அதிகாரம் செலுத்தக்கூடாது. புருஷன் மீது அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் விசேஷம் வரை எந்த இடத்திலும் தேவன் மனைவிக்கு புருஷன் மீது அதிகாரம் தரவில்லை, ஆசாரி ஊழியம் தரவில்லை, போதிக்கிற ஊழியம் தரவில்லை. அவர்களுக்கு தந்த ஊழியம் சுவிசேஷ ஊழியம். பெண்களுக்கு கொடுத்த ஒரே ஊழியம் சுவிசேஷ ஊழியமே தவிர போதகர் ஊழியம் அல்ல, அப்போஸ்தலர் ஊழியம் அல்ல, தீர்க்கதரிசி ஊழியம் கிடையாது. அவர்களுக்கு கொடுத்தது ஒரே ஊழியம் தான் சுவிசேஷ ஊழியம். அப்போஸ்தலர்கள்ல 12 பேர்ல ஒருவன் மரித்து விட்டான், யூதாஸ் காரியோத்து மரித்து விட்டான். அப்போது தாயார் அங்கு இருக்கிறார்கள். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல அங்க பேதுருவோடு 11 பேரும் சீஷர்கள் இருக்கும் பொழுது அங்கே அவர் தாயாரும் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே பேதுரு அவர் தாயாரை ஏற்று சேர்த்துக் கொள்ளாமல் 11 பேர்ல அவர் தாயாரை அப்போஸ்தலராக சேர்த்துக் கொண்டு இருக்கலாமே. ஏன் சேர்த்துக் கொள்ளவில்லை என்றால் தேவ திட்டம் அதல்ல. இன்றைக்கு தவறான உபதேசங்கள் நடக்கிறது. பெண்கள் அப்போஸ்தலர்கள், பெண்கள் தீர்க்கதரிசிகள் என்று அநேகர் போதிக்கிறார்கள். பெரிய பெரிய ஊழியர்களை போதிக்கிறார். தவறான உபதேசம். கடைசி நாட்கள்ல கள்ள உபதேசம் இதுதான். ஒரு தனியாக ஒரு ஆண் எங்கனாலும் சென்று சுவிசேஷத்தையோ ஊழியத்தை செய்ய முடியும். ஒரு பெண் தவிர ஒரு தனியாக போய் சென்று ஊழியத்தை செய்ய முடியுமா? ஒரு அப்போஸ்தலராக இருந்து ஒரு சபைகளை ஸ்தாபிக்க முடியுமா பெண்? முடியாது. ஆகையினால் தான் பேதுரு பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு அங்கே சீட்டு எழுதி அந்த 2 நபர்களை அதில் ஒருவனை தேர்ந்தெடுக்கிறார் பேதுரு. ஏன் அவர் தாயாரை சேர்த்துக் கொள்ளவில்லை? அங்கு மரியாளும் இருந்திருப்பாங்களே, மக்தலேன் மரியாள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களே ஏன் சேர்த்துக் கொள்ளவில்லை? முதல் கண்டது அவர்கள் தானே இயேசுவை. இன்றைக்கு கடைசி நாட்கள்ல பிசாசன் பெரிய பெரிய ஊழியர்களை தவறான உபதேசத்துல நடத்துவானா. அதற்கு உதாரணம் நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து மறுரூப மலையில இருக்கும்போது அங்க பிசாசானவன் பேதுருக்குள்ள நுழைந்து சில காரியங்களை பேசுகிறான். தேவனுடைய சித்தத்தை தடை செய்கிறான் பேதுரு மூலியமாக. அப்ப பேதுருவை பார்த்து ஆண்டவர் கடிந்து கொள்கிறார், அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். ஏன் பேதுருவுக்குள்ள பிசாசு நுழைந்தான் என்றால், பேதுரு அடுத்த தலைவராக இருக்க போறான், அவர் சொன்னால் இயேசு ஏற்றுக்கொள்வார் என்று பிசாசு நினைத்தான். அதே போலதான் இன்றைக்கு பெரிய பெரிய ஊழியர்களை அவன் எவ்விதமாக தான் பயன்படுத்துகிறான். இது பெரிய ரகசியம். எப்படி என்றால், பெரிய பெரிய ஊழியர்கள் எதை சொல்கிறார்களோ அதை ஜனங்கள் அவர்களுக்கு ஆமீன் என்று சொல்வார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் சின்ன தீர்க்கதரிசி சொல்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஆனாலும் சுருக்கமாக இந்த செய்தியில நான் பதிவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தீர்க்கதரிசி Enoch Daniel, North India missionary. God bless you.